Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
12வது IPL தொடர் தற்போது மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது வரை நடைபெற்றுள்ள 2 போட்டிகளிலும் சென்னை அணி வெற்றி பெற்றுள்ளது. நாளை சென்னை அணி ராஜஸ்தான் அணியுடன் போட்டியிட இருக்கிறது. இந்த நிலையில் chennai super kings அணியில் இருந்து வேகப்பந்து வீச்சாளர் டேவிட் வில்லே விலகியுள்ளார். இங்கிலாந்து கிரிக்கெட் வீரர் டேவிட் வில்லே ஆல்ரவுண்டரான இவர் IPL தொடரில் chennai super kings அணியில் இருக்கிறார். இவர் மனைவி கரோலின் கர்ப்பமாக உள்ளார். நிறைமாத கர்ப்பிணியாக அவர் இருப்பதால் அவருடன் இருக்க டேவிட் வில்லே முடிவு செய்துள்ளார். இதனால் chennai super kings அணியில் அவர் இடம்பெறவில்லை. இதை CSK பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளம்மிங்கிடம் அவர் தெரிவித்துள்ளார். இது தற்போது சென்னை ரசிகர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி அவர் கூறியிருப்பதாவது: நாங்கள் எங்கள் இரண்டாவது குழந்தையை எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த நேரத்தில் என் மனைவியுடன் இருக்க முடிவு செய்துள்ளேன். IPL தொடரில் இருந்து விலகுவது என்பது எளிதான முடிவல்ல. இருந்தாலும் குடும்பம்தான் முக்கியம் என்ற நிலையில் இந்த முடிவை எடுத்துள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சாளர் நிக்கிடி காயம் காரணமாக விலகினார். இந்த நிலையில் தற்போது வில்லேவும் விலகியிருப்பது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் சென்னை அணியின் பந்து வீச்சு சற்று பலம் குறைந்திருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, chennai super kings அணி வீரர்களை வயதானவர்கள் என்று விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அந்த அணியின் வீரர் Bravo கூறியுள்ளார். IPL cricket தொடர் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் சென்னை அணி இதுவரை விளையாடிய இரு போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. இந்நிலையில் சென்னை அணியில் இடம்பெற்றுள்ள வீரர்கள் வயதானவர்கள் என்ற விமர்சனம் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வைக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து பேசிய அந்த அணியின் 35 வயதான Bravo, கடந்த ஆண்டு சாம்பியன் பட்டத்தை வென்று வயதுக்கும் திறமைக்கும் சம்பந்தமில்லை என்பதை நிரூபித்து காட்டினோம். எங்களை பொறுத்தவரை வயது வெறும் நம்பர் தான். chennai super kings அணியை பற்றி மக்கள் பேசும்போதெல்லாம் வயது விவகாரத்தையும் இழுத்து விடுகிறார்கள். நாங்கள் ஒன்றும் 60 வயது நிரம்பிய அணி அல்ல. அணியில் 35, 32, 30 வயதுடைய வீரர்கள் தான் இருக்கிறார்கள். எங்கள் அணியினர் இன்னும் இளமையுடன் தான் இருக்கிறோம். உடலை கட்டுக்கோப்புடன் வைத்து அனுபவத்தை பயன்படுத்தி விளையாடுகிறோம் என கூறினார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.